வணக்கம், நான் சண்முகம். ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள்லையும் இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம். Yes, really happy. நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு என்னால் உணர முடியுது. காரணம், உங்கள் நல்ல மனசுக்கும் நேர்மையான எண்ணத்துக்கும் கடினமான உழைப்புக்கும் பாசிட்டிவான அப்ரோச்சுக்கும் கண்டிப்பாக நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நல்லா தான் இருக்கணும். இந்த மாதம் ரொம்ப ஸ்பெஷல். ஆமாம், நம்ம எல்லாருக்கும், அதுவும் குறிப்பாக பியூட்டி கிளப்பில் கனெக்ட் ஆகிருக்கிற நமக்கு ரொம்ப ஸ்பெஷல். காரணம், இந்த ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதி நம்மளோட திருவிழா, உலகத்திலே மிகப்பெரிய பிரம்மாண்டமான திருவிழா. ஒரு குறிப்பிட்ட ஃபேமிலியிலிருந்து ஒரே நோக்கத்தோட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பிஸ்னஸ் பீப்புளோட, அதுவும் ஒரு கமர்ஷியல் தாண்டி ஒரு குடும்பமாக இருக்கிற ஒரு மக்களோட ஒரு திருவிழா உலகத்துல வேற எங்கேயாவது இந்த மாதிரி நடக்குதா அப்படின்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலான ஒரு மாசத்துல இன்னைக்கு பர்பஸாக தான் லேட் நைட்ல உங்ககிட்ட இந்த வீடியோ கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற ஒரு பிளான் தான். காரணம் என்னன்னா, இன்னைக்கு ஆங்கில புத்தாண்டு. ஸோ காலையிலேருந்து உங்களுக்கு நிறைய வாழ்த்துக்கள் வந்திருக்கும், அதுக்கு நீங்கள் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. நிறைய ஹாப்பனிங்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஸோ அதெல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு நிதானமாக இந்த இரவு நேரத்தில் இந்த காணொலியை, இந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் இப்போ உங்களுக்கு அனுப்புகிறேன். இந்த வீடியோவை முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு வரும், இதை பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் கண்டினியூ பண்றேன்.
இன்னைக்கு டே ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம். இது எல்லாமே இன்னைக்கு வந்த வருமானம். எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு காலையிலேயே நாலு மணிக்கே வந்து கடை நீக்கிட்டேன். டெய்லரிங் பார்லர் ரெண்டும் சேர்ந்து இன்னைக்கு காலையிலிருந்து வந்த வருமானம் இது. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. So happy. நான் my beauty கிளப்புக்குள்ளே வந்ததுக்கப்புறம் பிஸ்னஸ் இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக கற்றுக்கிட்டேன். இன்னும் மேலே மேலே நான் வளரணும். என் என்னைய நானாக உருவெடு நானா நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளி உலகத்துக்கு காமிக்கிறதுக்கு எனக்கு my beauty club வந்து ஒரு நல்ல வழிகாட்டுதலாகவும், உண்மையாலுமே I am so happy. My beauty club சொந்தங்க எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் இன்னைக்கு வந்து இந்த அளவு இவ்வளோ எக்ஸைட்டிங் சந்தோஷத்தில் இருக்கேன் அப்படின்னா அதுக்கு காரணம் நீங்கள். ஏன்னா நீங்கள் காட்டுற வழிகாட்டுதல், இதைய இப்படி பண்ணுங்க, இந்த தொழிலை நீங்கள் இப்படி பண்ணுங்க, இது வந்து அழகு கலை இல்லை, அழகு தொழில், நீங்கள் பிஸ்னஸாக பாருங்க அப்படின்னு சொல்லி கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் தான் நான் பிஸ்னஸ் வந்து எப்படி எடுக்கணும் எப்படி பண்ணணும்னு கற்றுக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இந்த வருஷத்தை விட இன்னும் அதிகமாக இந்த கபோர்டே ஃபுல்லாக பணமாக இருக்கும். கட்டாயமாக நான் வந்து ஜெயிப்பேன். என்னை ஒரு பிராண்டாக நான் வெளியில் கொண்டு வருவேன். I'm so ஹாப்பிங்க சார்.
பாத்தீங்களா, இது என்ன சொல்ல வருது? திருப்பூர்ல இருந்து ஒரு தோழி இந்த வீடியோவை இன்னைக்கு காலையில அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த வீடியோலயே தெளிவா சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு காலையில நாலு மணிக்கு நான் கடையை திறந்தேன். அதுல பியூட்டி பார்லர் அண்ட் டெய்லரிங் ரெண்டுமே இருக்கு. இந்த நாலு மணில இருந்து எனக்கு இந்த வீடியோ அனுப்பும்போது ஒரு ஒன்பது மணி பத்து மணி இருக்கலாம். இந்த நேரத்துக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு டப்பா நிறைய, ஒரு பாக்ஸ் நிறைய பணத்தை சம்பாதிச்சு அந்த மகிழ்ச்சி, அந்த உற்சாகம், அந்த ஆனந்தம், அந்த வெற்றி, அந்த முதல் நாள்ல இவ்வளவு சம்பாதிச்சிருக்கோமே அப்படின்ற ஒரு ஒரு உற்சாகத்தை அந்த அந்த காணொலியில அந்த வீடியோல பார்க்க முடிஞ்சது. இது ஏன் நான் உங்கள்கிட்ட சொல்றேன் அப்படின்னா, இதுதான் நான் எல்லாருக்கிட்டையும் எதிர்பார்க்கிறேன். ஸோ இன்னைக்கு நியூ இயர் பெரும்பாலும் நம்ம என்ன பண்ணிருப்பாங்க, பெரும்பாலான பீப்புள் காலையிலே எழுந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு போய் கியூல நின்று ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் அங்க ஆஹ் செலவு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்திருப்பாங்க. வீட்டுக்கு வந்துட்டு சமைச்சு வகையா சாப்பிட்டுட்டு தூங்கியிருப்பாங்க, ரெஸ்ட் எடுத்திருப்பாங்க. ஏதாவது ஜென்ரலான பீப்புள் பெரும்பாலும் இப்படிதான் பண்ணுவாங்க. பட் ஒரு தொழில் முனைவோர், தொழில அக்கறை இருக்கிற ஒரு பர்சனாலிட்டி, உண்மையை சொல்ல போனா தொழிலை காதலிக்கிற, விரும்புற, தொழிலையே வாழ்க்கையா அமைச்சுக்கிற, தொழிலை தன்னோட வாழ்க்கையில ஒரு அங்கமா வச்சிருக்கிற ஒரு பர்சனாலிட்டி என்ன பண்ணுவாங்கன்றதுக்கு இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. இந்த வீடியோல தான் பியூட்டி கிளப்போட அடிப்படையான நோக்கமும் கருத்தும் விஷனும் மிஷனும் எண்ணமும் இலக்கும் லட்சியமும் இருக்கு அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு முன்னாடி அனுப்பியிருக்கேன். ஸோ நம்ம எல்லாருமே பிசினஸ்ல கனெக்டடா இருக்கோம். அதுவும் குறிப்பா பியூட்டி ரிலேட்டடான பிசினஸ்ல கனெக்டடா இருக்கும். அது பியூட்டிஷியனா இருக்கலாம், மேக்கப் ஆர்டிஸ்டா இருக்கலாம், ஹேர் ட்ரெஸ்ஸரா இருக்கலாம், ஃபிளவர் டெக்கரேஷன் பண்றவங்களா இருக்கலாம், ஆரி ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், மெஹந்தி பண்றவங்களா இருக்கலாம், டாட்டூ பண்றவங்களா இருக்கலாம், நெயில் ஆர்ட் பண்றவங்களா இருக்கலாம், சலூன் ஓனரா இருக்கலாம், அல்லது ஒரு ட்ரைனிங் சென்டர் வச்சிருக்கிறவங்களா இருக்கலாம். மொத்தத்துல இந்த பியூட்டி ரிலேட்டடான பிசினஸ் பண்ற யாரோ ஒருத்தரா இருக்கலாம். இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. பட் ஆனா அவங்களோட நிலை, அவங்களோட நோக்கம் எப்படி இருக்கிறோன்றதுலதான் ஒரு பெரிய கேள்விக்குறி. நான் ஜென்ரலா சொல்வேன், ஒரு பியூட்டிஷியனுக்கும் ஒரு பியூட்டி பார்லர் அல்லது பியூட்டி ரிலேட்டட் பிசினஸ் பர்சனாலிட்டிக்கும் ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்வேன். ஒரு பியூட்டிஷியன் பெரும்பாலும் பியூட்டி பார்லர் ரிலேட்டடான பிசினஸ் பர்சனா மாறுறது இல்லை. ஆனா ஒரு பியூட்டி பார்லர் பிசினஸ் பர்சன் கட்டாயமா ஒரு பியூட்டிஷியனா இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படிங்கிற இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். பியூட்டி கிளப் பியூட்டி கிளப் நீங்க பாக்குறீங்க டே டு டே, எதுக்கு இவ்வளோ பீப்புள், நூத்துக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் ஏன் இதை நோக்கி தன்னோட கவனம், தன்னோட செயல்பாடு, தன்னோட பயணம், இதெல்லாம் ஏன் பியூட்டி கிளப் அது சார்ந்த விஷயங்களோட செலுத்துறாங்க அப்படிங்கிறத எப்பயாவது நீங்க யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? யோசிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் கண்டிப்பா புரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா, ஒரு ஊர்ல நூறு பியூட்டிஷியன் இருப்பாங்க. அதுல ஒரு பத்து, அதிகபட்சம் ஒரு பன்னெண்டு பதிமூணு பியூட்டிஷியன் மட்டும் பியூட்டி கிளப்ல இருப்பாங்க. மீதி ஒரு எண்பத்தி ஏழு சதவீதம் பியூட்டி பியூட்டிஷியன் அது பியூட்டி கிளப் பக்கம் அது என்ன நடக்குது, என்ன செய்யறாங்க, அங்க என்ன ஹாப்பனிங்ஸ் இருக்கு, அவங்க எதை நோக்கி டிராவல் பண்றாங்க, அந்த மாதிரிலாம் அவங்களுக்கு தெரியாது.
இந்த டிஃபரன்ஸ் என்னால ரொம்ப அழகா புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா மெஜாரிட்டி ஆஃப் the people பியூட்டிஷியனா இருக்கிறாங்க, minority of the people beauty business பர்சனாலிட்டியா இருப்பாங்க. இந்த மைனாரிட்டி பீப்புள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் பியூட்டி கிளப்ல இருப்பாங்க. இவங்க ரொம்ப தெளிவா இருப்பாங்க. இந்த beautician அவங்களுக்கு எல்லாமே தெரியும். ஒரு த்ரெட்டிங் நல்லா பண்ணுவாங்க, கட்டிங் நல்லா பண்ணுவாங்க, கலரிங் நல்லா பண்ணுவாங்க, ஃபேஷியல் பண்ணுவாங்க, பெடிக்கூர் மெனிக்கூர் பண்ணுவாங்க, ப்ளீச்சிங் பண்ணுவாங்க, மேக்கப் பண்ணுவாங்க, எல்லா வகையான டெக்னிக்கல் சர்வீஸும் சூப்பரா பண்ணுவாங்க. ஆனா அவங்க beautician. அவங்களுக்கு ஒண்ணு என்ன பண்ண தெரியாது அப்படின்னா, இவ்வளவு அழகான ஒரு மேம்பட்ட ஒரு திறன், ஹை குவாலிட்டி ஒரு டெக்னிக் அண்ட் திறனை வச்சு பணம் பண்ண தெரியாது, பிசினஸ் பண்ண தெரியாது, ப்ராஃபிட் பண்ண தெரியாது, வருமானம் பண்ண தெரியாது. அவங்க அடிப்படையா ஒரு டே டு டே லைஃப்க்கே, ஒரு தன்னோட வாழ்க்கையை நடத்துறதுக்கே வாடகை, கரண்ட் பில்லு, சம்பளம், ஒரு பேசிக் விஷயத்துக்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். இவங்க தான் ப்ரிடாமினா அதிகபட்சமா ஒரு எண்பத்தி ஏழுல இருந்து தொண்ணூறு சதவீத மக்கள். அவங்களுக்கு பியூட்டி கிளப்போட நடவடிக்கைகள், இந்த செயல்பாடுகள், அதோட மூவ், எண்ணம், அதோட விஷன் புரிகிறது ரொம்ப கஷ்டம். இந்த மீதி இருக்காங்கள ஒரு ten to twelve thirteen percentage people, இவங்க ஒரு பெரிய டெக்னீஷியனா இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஒரு பெரிய ஒரு திறனுள்ள அந்த பியூட்டி ரிலேட்டடான திறனுள்ள பர்சனா இருக்கலாம் அல்லது இல்லாம இருக்கலாம். பட் ஆனா அவங்களுக்கு ரொம்ப நல்லா ஒரு விஷயம் தெரியும். என்னன்னா, இந்த பியூட்டி பார்லர் பியூட்டி ரிலேட்டடான பிசினஸ்ல எப்படி பணம் பண்றது, எப்படி ப்ராஃபிட் பண்றது, எப்படி வருமானம் பண்றது, எப்படி ரெவன்யூ ஜெனரேட் பண்றது, அதை வச்சு நம்மளோட வாழ்க்கைய, நம்மளோட குடும்பத்தோட வாழ்க்கைய, நம்ம சமூக மதிப்பை, ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப எப்படி மேம்பட்டதா, அழகானதா, உயர்ந்ததா, ரொம்ப ஒரு லக்ஸுரியான ஒரு லைஃபா, வளமான ஒரு லைஃபா மாத்துறது அப்படிங்கிறத ரொம்ப நல்லா புரிஞ்சு வச்சிருப்பாங்க. இதுதான் ஒரு நார்மல் பியூட்டிஷியனுக்கும் பியூட்டி கிளப்போட கனெக்டடா இருக்கிற பியூட்டி பார்லர் ரிலேட்டட் பிசினஸ் பீப்புளுக்குமான ஒரு பெரிய வித்தியாசம். இந்த வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே இந்த மாசம் நான் சொல்ல வர கண்டென்ட் உங்களுக்கு நான் முழுமையா சொல்லிட்டேன் அப்படிங்கிறத I'm so happy. இந்த மாதிரி பீப்புள் எல்லாரும் இருப்பாங்களா? எல்லாராலையும் இந்த மாதிரி ஒரு அவேர்னஸோட, விழிப்புணர்வோட, ஒரு தெளிவான நோக்கத்தோட இருக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பா சந்தேகம், கண்டிப்பா கேள்விக்குறி. ஒரு ஊர்ல நான் சொன்ன மாதிரி ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இந்த நோக்கத்தோட இருப்பாங்க. அவங்க ஒரு நல்ல பிசினஸ் பண்ணுவாங்க, அது உங்களுக்கே தெரியும். சோ அந்த மாதிரி பீப்புள் ஒரு இடத்துல கேதர் ஆகிற ஒரு பெரிய விஷயம், மாபெரும் ஒரு விஷயம் தான் இந்த பியூட்டி கிளப்போட ANNUAL CONFERENCE. இந்த ஆண்டு மாநாட்டுல என்ன நடக்கும் அப்படின்றதுக்காக இவ்வளோ பீப்புள், இவ்வளோ மக்கள், இவ்வளோ ஆண்டர்பிரினர், இவ்வளோ தொழிலதிபர்கள் எல்லாருமே வராங்க.
பெரிய விஷயம். ஒண்ணு இன்ஃபர்மேஷன். ஒரு தொழிலுக்கு என்னெல்லாம் தேவையோ அதை அழகா ஃபீட் பண்ணி எஃபெக்டிவா கத்துக்கிட்டு போற முதல் டார்கெட் இன்ஃபர்மேஷன், தகவல். ரெண்டாவது மோட்டிவேஷன். அதாவது நம்ம எல்லாரையும் ஏதோ ஒரு விஷயத்துக்கு மோட்டிவேட் பண்ணுவாங்க. இண்டிவிஜுவல் மோட்டிவேட் பண்ணுவாங்க, ஒரு வீடியோ மோட்டிவேட் பண்ணும், ஒரு பிரிண்ட் மோட்டிவேட் பண்ணும், இந்த சமூகம் மோட்டிவேட் பண்ணும். ஏன் சொல்ல போனா ஒரு சினிமாக்கள் கூட நம்மளை மோட்டிவேட் பண்ணும். நம்ம அந்த மோட்டிவேஷன் எடுத்துக்கிட்டு தான் நம்ம பிசினஸ் எப்படி சக்சஸ்ஃபுல்லா பண்றோம், எந்த வழியில பண்றோம், எந்த மெத்தட்ல பண்றோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா பண்ணுவோம். ரெண்டாவது motivation. And third, it's very important, inspiration. நம்ம நல்லா பண்றோமா டல்லா பண்றோமா அப்படிங்கிறது அடுத்தவங்களை பார்க்கும்போது நமக்கு புரியும். நம்ம நினைச்சிட்டு இருப்போம் ஒரு இருபதாயிரம் ரூபாய் பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு நல்லா தானே பண்றோம், ஆனா ஆவரேஜ் ஒரு நாளைக்கு ஒரு six hundred to seven hundred business பண்றோமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா இந்த வரவு செலவு கணக்காக பார்க்கும்போது இந்த இருபதாயிரம் ரூபாயில ஒரு ரூபாய் கூட மிச்சம் இருக்காது. சோ நம்ம சம்பாதிக்கிறோம், செலவு பண்ணிட்டு ஜீரோ அமௌண்டோட வீட்டுக்கு போறோம். சோ சம்பாதிக்கிறதுக்கும் செலவு பண்றதுக்கும் சரியா இருக்குது, இது நல்லா தானே இருக்கு, நம்ம எதுவும் கடன் வாங்கலையே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா பியூட்டி கிளப்போட ANNUAL CONFERENCE வந்து பார்க்கும்போது கோடிக்கணக்கா சம்பாதிக்கிற பொண்ணு பக்கத்துல உட்கார்ந்துருப்பாங்க. ஒரு ஐம்பது லட்ச ரூபா கார்ல வர்ற ஒரு beautician பக்கத்துல உட்கார்ந்துருப்பாங்க. ஒரு ரெண்டு கோடி ரூபாய்க்கு வீடு கட்டி இருக்கிற ஒரு beautician ஆப்போசிட்ல உட்கார்ந்துருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பத்து வருஷம் இருபது வருஷத்துல கோடிக்கணக்கா சம்பாதிக்கிறவங்க, ஆயிரக்கணக்கா கஸ்டமர் வச்சிருக்கிறவங்க, நூத்துக்கணக்கா பிரான்ச்சஸ் அண்ட் பிரான்ச்சைசி வச்சிருக்கிறவங்க, இந்த மாதிரி மிக பிரம்மாண்டமா பண்றவங்க, அவங்கள பார்க்கும்போது நமக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு இன்ஸ்பிரேஷன் கிரியேட் ஆகும். ஏன் இவங்க மாதிரி நம்ம பண்ணக்கூடாது, ஏன் இவங்க மாதிரி நம்ம பிசினஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடாது, நம்ம ஏன் இவங்க மாதிரி ஒரு பிசினஸ் விஸ்தீரமா கொண்டு போய் இவங்க மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் லைஃப், இவங்க மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் ஒரு பிசினஸ் நம்மளால கொண்டு வர முடியாது அப்படின்ற ஒரு இன்ஸ்பிரேஷன் நமக்கு கிரியேட் ஆகும். அண்ட் ஃபோர்த், கனெக்டிவிட்டி. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க எங்கிட்ட. அதாவது முன்னெல்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பே கிடையாது. ஒரே ஊர்ல இருக்கிற beauty parlour business people, beautician இன்னொருத்தவங்கள்ட்ட பேசிக்க மாட்டாங்க. ஒரு பொது இடத்துல பார்த்தா கூட முகத்தை திருப்பிக்கிட்டு போவாங்க. யாருக்கும் யாருக்குமான தொடர்பே இருக்காது. பட் எப்போ பியூட்டி கிளப்னு ஒரு விஷயம் இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துச்சோ அப்போ இந்த சினாரியோ டோட்டலா மாறிடுச்சு. நம்ம எல்லாரும் ஒரு குடும்பம். எல்லா ஊர்லயும் நான் பார்த்திருக்கேன். திருநெல்வேலி போகும்போது, கோயம்புத்தூர் போகும்போது, தஞ்சாவூர் கும்பகோணம் போகும்போது, எந்த ஊர்ல போனாலும் அந்த ஊர்ல இருக்கிற பியூட்டி கிளப்போட சொந்தங்கள், பியூட்டி கிளப் மூலமா பிசினஸ் பண்ற பீப்புள் ஒன்னா சேர்ந்து ஒரு குடும்பமா இருக்கிறதும், ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் காசு போட்டு ஒரு ரூம் ஒரு ஹால் எடுத்து அங்க உட்காந்து மீட் பண்ணி கத்துக்கிறதும், அந்த செஷனை கிரியேட் பண்றதும், ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துக்கு டிராவல் பண்றதும், வெளிநாட்டுக்கு போறதும், இந்த மாதிரி ஒரு ஒரு கனெக்டிவிட்டி இந்த பியூட்டி கிளப் தவிர வேற எங்கேயுமே நடக்கிற மாதிரி யாருமே சொல்லல. So information and motivation, inspiration and connectivity, இந்த நாலும் தாங்க பியூட்டி கிளப்போட ANNUAL CONFERENCE நடக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இந்த நாலும் ஒருத்தவங்களுக்கு இருந்துட்டா அவங்க தோக்குறதுக்கு, தோல்வியை பத்தி சிந்திக்கிறதுக்கு கூட வாய்ப்பே கிடையாது. அண்ட் நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிசினஸ் வெளியே இல்லை, உள்ள இருக்கு. ஒருத்தவங்க தோல்வி அடைஞ்சுக்கிட்டே போகும்போது அதே ஊர்ல அதே பிசினஸ கையில எடுத்து மிக பிரம்மாண்டமா சக்சஸ் ஆகிற பீப்புளை பாக்குறோம். அப்போ அதே ஊரு அதே மக்கள், ஆனா ஒருத்தர் தோல்வி அடைகிறாங்க, இன்னொருத்தவங்க சக்சஸ் ஆகிறாங்க. அப்ப என்ன காரணம்? தோல்வி அந்த ஊர்ல இல்ல, அந்த அட்மாஸ்பியர்ல இல்ல, தோல்வி நமக்குள்ள இருக்கு. அதை எப்படி பாசிட்டிவா மாத்தி பிசினஸ கொண்டு வர்றது அப்படிங்கிறத பியூட்டி கிளப் உங்களுக்கு அழகா சொல்லிக் கொடுக்கும். நம்ம எல்லாருமே ஸ்கூல்ல காலேஜ்ல படிச்சிருப்போம். படிக்கும்போது ஒரு பட்டர்ஃபிளை மாதிரி ஒரு லைஃப் இருக்கும். உற்சாகமா அடுத்தவங்களோட பேசுறது, அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும். புதுசு புதுசா கத்துப்போம். ஒரு சோர்வு இருக்காது, ஒரு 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 ஜெல்லஸ் இருக்காது, ஒரு சலிப்பு இருக்காது. ஒவ்வொரு நாளும் அந்த ஸ்கூலுக்குள்ள காலேஜுக்குள்ள காலடி எடுத்து வைக்கும்போது அப்படியே ஒரு ரீஃப்ரெஷிங்கான ஒரு ஒரு லைஃப் இருக்கும். ஒரு துள்ளலான ஒரு ஒரு வாழ்க்கை இருக்கும். அந்த அது ஒரு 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 மாதிரியான காலகட்டம். இந்த காலகட்டம் நினைச்சு பார்க்கறதுக்கு மட்டுமா அப்படின்னா கிடையாது. பியூட்டி கிளப்ல ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற ஒரு காலகட்டம். அவங்களோட காலேஜோட காலகட்டத்துக்கு போய் அவங்க மனசுல என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்து அவங்க அவங்களுக்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒரு ஆட்டமா, ஒரு பாட்டா, ஒரு ஒரு டான்ஸா, அவங்களுக்கு மனசுக்குள்ள என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் வெளியே கொண்டு வந்து அந்த முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள்ல அவங்க சுமக்கிற சுமைகள், படுற கஷ்டம், வேதனை, வலி, போராட்டம், ஸ்ட்ரெஸ், இது எல்லாத்தையும் ஆகாயத்துல தூக்கி விசிறி அடிச்சுட்டு அந்த ஒரு நாள்ல டன் கணக்கா லோட் லோடா இந்த உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் லோட் பண்ணிக்கிட்டு போறாங்க பாருங்க. சொல்லுவாங்க, முன்னூத்தி அறுபத்தி நாலு நாள் நாங்க படுற கஷ்டத்தை இந்த ஒரு நாள்ல இறக்கி வச்சுட்டு திருப்பி எங்களை ரீசார்ஜ் பண்ணிக்கிட்டு போய் அடுத்து எங்க தொழில இறக்கும் போதுதான் திருப்பியும் ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஆண்டர்பிரினரா பிசினஸ் பர்சனாலிட்டியா எங்களால வர முடியுது. அந்த டிஃபரன்ஸை பியூட்டி கிளப்போட பீப்புள் அந்த தொழில் முனைவோர்கிட்ட தொழிலதிபர்கள்ட்ட பார்க்க முடியுது. ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். நிறைய ஃபோரம்ஸ் இருக்கு, நிறைய அமைப்புகள் இருக்கு. ஆஹ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது குறிப்பா நம்மளோட பியூட்டி பார்லர் பிசினஸ் இண்டஸ்ட்ரியில இங்க எல்லா இடத்துலயும் என்ன நடக்கும்னா ஒரு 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 ஹிரார்ச்சி இருக்கும், ஒரு ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும், ஒரு ஒரு ஸ்டேட்டஸ் இருக்கும், ஒரு டெசிக்னேஷன்ஸ் இருக்கும். ஆனா பியூட்டி கிளப்ல மட்டும்தான் இது எதுவுமே கிடையாது. அங்க அந்த ஃப்ளோர்ல இருக்கிற எல்லாருமே ஈக்குவல், எல்லாருக்கும் எல்லா உரிமையும் இருக்கு, எல்லாரும் சமம் அப்படின்ற ஒரு தாட். ஒரு அம்மா கூட இப்ப சமீபத்துல சொன்னாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க நம்ம எல்லாம் ஈக்குவல் அப்படின்ட்டு, ஆனா அந்த இடத்துக்கு போய் பார்த்தாதான் தெரியும் யாரு மேல யாரு கீழே அப்படின்றது அப்ரைட்டா வித்தின் ஃபைவ் டு டென் மினிட்ஸ்ல நமக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொன்னாங்க. இங்க எதுவுமே கிடையாது, எல்லாருமே சமம் தான். எல்லாருமே அந்த அந்த வெற்றியை நுகர்ற, அந்த சந்தோஷத்தை நுகர்ற, அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கிற, அந்த உற்சாகத்தை பகிர்ந்துக்கிற. முத்துலட்சுமி மேடமும் ஆர்த்தியும் ஒரு வார்த்தை சொன்னாங்க, lots of love, lots of hugs, lots of kisses. அங்க எந்த பேதமும் கிடையாத ஒரு இடம், அண்ட் நாற்காலிகளே இல்லாத ஒரு மேடை. காரணம் அங்க டெசிக்னேஷனே இல்லாத ஒரு அமைப்பு. எல்லாருக்கும் சந்தோஷம் இருக்கும், எல்லாருக்கும் மகிழ்ச்சி இருக்கும், எல்லாருக்கும் ஒரு நோக்கமும் இருக்கும். ஏன்னா இந்த பியூட்டி கிளப் புரிஞ்சுக்குது, ஒவ்வொரு தொழில் முனைவோருக்கும் பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய வாழ்க்கை, வாழ்க்கைக்கான தேடல், வாழ்க்கைக்கான தேவை இருக்கு. முதல்ல உங்களை அடையாளப்படுத்த வேண்டியிருக்கு, இந்த சமூகத்துக்கு நீங்க யாரு அப்படின்ற ஒரு அடையாளப்படுத்த வேண்டியிருக்கு. ரெண்டாவது, உங்களுக்கு ஒரு பொருளாதார வசதியை உருவாக்கி கொள்ள வேண்டியிருக்கு. இன்னொன்னு, உங்க குடும்பத்துக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியிருக்கு. உங்களை நம்பி இந்த உலகத்துக்கு வந்த குழந்தைங்களுக்கு நீங்க ஒரு வாழ்க்கை கொடுக்க வேண்டியிருக்கு. எல்லாத்தையும் தாண்டி மிதிச்சு மிதிச்சு அழுத்தி வச்சிருக்கிற இந்த சமூகத்துல கம்பீரமா எழுந்து நிக்கணும் அப்படின்னா நம்ம கையில ஒரு மிகப்பெரிய இன்கம், ரெவன்யூ, மணி தேவைப்படுது. இது எல்லாத்தையும் கொடுக்க போறது இந்த தொழில். இந்த தொழிலை சரியா கத்துக்கணும், இதை சரியா கொண்டு போய் வாடிக்கையாளர்கிட்ட சேர்க்கணும், முறையா பணம் சம்பாதிச்சு ஒரு நிறைவான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா பியூட்டி கிளப் இத்தனை ஆண்டு காலமா இத்தனாயிரம் பீப்புளுக்கு வழிகாட்டிட்டு இருக்கு. ஜனவரி ஃபிஃப்த் பியூட்டி கிளப்போட ANNUAL CONFERENCE மூலமா நிறைய விஷயங்கள் நடக்கும். நிறைய பேர் நினைப்பாங்க, எனக்கு கூட இந்த லைஃப் சைக்கிள் அப்படின்ற மாதிரி இந்த லைஃப் சர்க்கிள்ன்ற ஒரு கான்செப்ட் எனக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கும். ஒரு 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 ஆணோட பெண்ணோட ஒரு தொழில் முனைவோரோட தொழில் அதிபரோட வாழ்க்கை சர்க்கிள் எங்க இருக்கு அப்படின்னா, அவங்க தான் இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளவு தூரத்துக்கு தன்னை நகர்த்திக்கிறாங்க, தன்னை மூவ் பண்ணிக்கிறாங்க, தன்னை டிராவல் பண்ண பழக்கிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து அந்த லைஃப் சர்க்கிள் அமையும். எவ்வளவுக்கு எவ்வளவு சின்ன சர்க்கிள்குள்ள நம்ம வாழ்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளோ சின்ன வாழ்க்கைய நம்ம அனுபவிக்கிறோம். கொஞ்சம் எளிமையான வாழ்க்கையை அனுபவிக்கிறோம், வசதி இல்லாத வாழ்க்கையை அனுபவிக்கிறோம். ஆனா உங்களோட சர்க்கிளை பெருசா ஆக்க ஆக்க மக்கள் உள்ள நிறைய வராங்க, அனுபவங்கள் நிறைய வருது, வாய்ப்புகள் நிறைய வருது. இந்த வாய்ப்புகள் மூலமா மனசு விசாலம் அடையுது. அது மூலமா எல்லாமே உங்களுக்கு பெருசா நிறைவா கிடைக்குது. சோ நீங்க எந்த ஊர்ல எந்த கிராமத்துல எவ்வளவு சின்ன நிலைமையில இருந்தாலும் சரி, இப்பதான் இந்த பிசினஸ் ஆரம்பிச்சாலும் சரி, உங்களால ஒரு நாள் டிராவல் பண்ணி வந்து உங்க தொழிலையும் வாழ்க்கையும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்ற ஒரு வெறியும் வேட்கையும் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஜனவரி பிப்த் பியூட்டி கிளப்போட ANNUAL CONFERENCE தான் சரியான இடமா உங்களுக்கு இருக்கும். இப்ப இந்த ஆனுவல் கான்ஃபரன்ஸ்ல பியூட்டி பார்லர் ரிலேட்டடான பிசினஸ்ல இருக்கிற யாரு வேணாலும் வரலாம். ஆனா முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க. அதோட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு கான்ஃபரன்ஸ்ல அவ்வளோ விஷயம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை, அதுவும் குறிப்பா வெளியூர்ல இருந்து வர உங்களுக்கு டிஜிட்டல் மார்க்கெட்டிங் சொல்லி கொடுக்க போறோம். ஏன்னா இன்னைக்கு அல்லது இன் ஃபியூச்சர்ல உங்களால digital marketing, social media, online பிளாட்ஃபார்ம use பண்ண கத்துக்கல அல்லது தெரிஞ்சுக்கல அப்படின்னா பிசினஸ்ல நெக்ஸ்ட் லெவலுக்கு மூவ் பண்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அண்ட் அகைன் இருக்கிற பிசினஸ் கொஞ்சம் கொஞ்சமா லூஸ் ஆக வேண்டிய கட்டாயத்துல நம்ம தள்ளப்படுறோம். ஸோ உங்க பிசினஸ சஸ்டைன் பண்ணிக்கணும் அண்ட் க்ரோ பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா சிக்ஸ்த் அன்னைக்கு நடக்கிற டிஜிட்டல் மார்க்கெட்டிங்ல நீங்க கண்டிப்பா கலந்துக்கணும். பேசிக்கா தேவையான ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப், வாட்ஸ்அப் இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கத்துக்கிட்டு போனாதான் உங்க பிசினஸை நீங்க சக்சஸ்ஃபுல்லா நடத்த முடியும். அதே நாள்ல ஒரு லோக்கல் ட்ரிப் கிரியேட் பண்ணிருக்கோம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, எங்களால ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்து ஒரு இன்டர்நேஷனல் டிராவல் போக முடியல, ஆனா உங்களோட சேர்ந்து ஒரு டிராவல் போகணும் அப்படின்ற ஒரு ஆசையும் ஒரு ஏக்கமும் இருக்கு, இதை நீங்க பூர்த்தி செய்ய மாட்டீங்களா அப்படின்னு கேட்டதுனால ஜனவரி சிக்ஸ்த் அன்னைக்கு லோக்கல்ல ஒரு டிராவல் ஜெனரேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதுல நீங்க கலந்துக்கணும்னாலும் கலந்துக்கலாம். இதுல எதுல கலந்துக்கணும்னாலும் குறிப்பா டிஜிட்டல் மார்க்கெட்டிங் அல்லது லோக்கல் டிராவல் கலந்துக்கணும்னா முன்னாடியே ரிசர்வ் பண்ணிருக்கணும். ஸோ மொத்தத்துல உங்க லைஃபை, உங்க பிசினஸை உங்களோட இந்த வாழ்க்கைக்கான இந்த உலகத்தை வேற லெவலுக்கு, வேற தளத்துக்கு, வேற ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போக போற ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவான connectivity, information, motivation and inspiration create பண்ண போற இந்த ஜனவரி ஃபிஃப்த் பியூட்டி கிளப்போட ஆனுவல் கான்ஃபரன்ஸ்க்காக பியூட்டி இண்டஸ்ட்ரி, உலகத்துல இருக்கிற பியூட்டி இண்டஸ்ட்ரி பீப்புள் அனைவரும் காத்திருக்கிற மாதிரி, அவளோட காத்திருக்கிற மாதிரி நீங்களும் காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை தடை வந்தாலும் டிராவல் பண்ணி வாங்க. கண்டிப்பா உங்களோட எண்ணம், வாழ்க்கை, தொழில் எல்லாமே ஒரு பாசிட்டிவான முன்னேற்றமான பாதையில பயணம் செய்யும். கிரீன் ட்ரெஸ் ஏன் போடுறோம் அப்படின்னா சுற்றுச்சூழல் விழிப்புணர்வுக்காக. உலகத்தில் பசுமை குறைஞ்சிக்கிட்டே இருக்கு, பசுமையை பாதுகாக்கணும். பியூட்டிஷியன்னா ஒரு கம்மியான பார்வை இருந்துச்சு. பியூட்டி கிளப்போட செயல்பாடுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு beautician அப்படின்னா ஒரு தொழில் அதிபர் அப்படின்ற ஒரு நிலைமையை நம்ம கொண்டு வந்திருக்கோம். அவங்களுக்கு சமூகத்துல அக்கறை இருக்கு அப்படின்றத சமீப காலமா ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம பசுமை ஆடை அணிந்து இந்த உலகத்துக்கு பசுமையை பாதுகாப்போம் அப்படின்ற ஒரு கம்யூனிகேஷன் சொல்ல போறோம். ஸோ ஸ்ட்ராங்கா, ரொம்ப ஸ்ட்ராங்கா, தைரியமா, கம்பீரமா ஒரு வாழ்க்கைய இந்த உலகத்துக்கு நம்ம மூலமா காட்ட போறோம். ஸோ இதே மாதிரி ஒரு இன்ஸ்பைரிங்கான, ஒரு ஆழமான கருத்து உள்ள ஒரு அழகான மாதத்தோட முதல் நாள்ல மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் தான், நானே தான். உங்க எல்லாருக்குமே ஆங்கில புத்தாண்டு. ஆங்கில புத்தாண்டு அப்படின்னா இன்னைக்கு ஒரு நாள் தானா மகிழ்ச்சி அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும், ஒவ்வொரு செகண்டும், ஒவ்வொரு நிமிஷமும், ஒவ்வொரு மணியும், ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு வாரமும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வருடமும் வாழ்க்கை முழுவதும் நிறைவான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையணும். அதுக்கு என்னால முடிஞ்ச ஹெல்ப், கைடன்ஸ், சப்போர்ட் கண்டிப்பா உங்களுக்கு நான் பண்ணுவேன். தயங்காதீங்க. எங்க இருந்தாலும், என்ன நிலைமையில இருந்தாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, கால் பண்ணுங்க. கண்டிப்பா நானும் என் டீமும் நிச்சயம் உங்களுக்கு உதவ முடியும். இத்தனை ஆயிரக்கணக்கான பீப்புளுக்கு உதவி பண்ணி அவங்க எல்லாரும் இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த மாதிரி உங்களையும் ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர என்னால முடியும். All the best, congratulation.